ரைட், இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு ஆப்போசிட்டாக ஆன்சர் பண்ணணும்.
ஆ
ஆனால் அதுக்கு ஆன்சர் பண்ணிடக்கூடாது. புரியுதா எப்படின்ட்டு?
எதுவும் இங்கிலீஷில் பேசணும் இல்லை வேற எதுவும் இல்லை?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நான் கேட்குற கொஸ்டினுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடக்கூடாது. அதை தவிர்த்து நீங்கள் வேறு என்ன பேசலாம்.
ம்,
ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேர்?
சக்தி நல்லா இருக்கியா?
அவர் நல்லா இருக்காருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏ பக்கத்தில் இருக்கேன் ஹரிஸ், அது ரொம்ப நல்லது.
உண்மையிலே நல்லவனா?
நேற்று தான் சுறா படம் கேடிவியில் போட்டாங்க.
எப்படி இருந்துச்சு படம்? வேற லெவலில்
கேஜிஎஃப் படம் சரியா இருக்குமா?
சரியா இருக்குமா?
தெப்ப குளத்தில் வர வர டோலிஸே வரதில்லை.
டோலிஸ் வருத்தப்படுற அப்ப நீ
தியாகராஜ காலேஜ்லையும் சேர்ந்தோம், வேலையும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
என்னையா உண்மையை சொல்லிவிட்ட பொசுக்குண்டு
லைட்டாக அதை பதிவு பண்ணிடுறேன்.
பதிவு பண்ணிடுற. ரைட்டு. அதாவது உனக்கு பிடிச்ச ஃபுட்டு யோசிக்க கூடாது, டக்குன்னு சொல்லணும்.
எனக்கு வந்து சூ ரொம்ப பிடிக்கும், ஆனால் சாப்பிட முடியாது.
அவுட்டு அவுட்டு. ஷூ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இல்லை. சரி, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச இடம்னா எது சொல்லுவீங்க?
இன்றைக்கி மழை ரொம்ப அதிகமாக பெய்யும்னு நினச்சேன், ஆனால் வெயில் தான் அடிச்சிச்சு.
எங்கள் வீட்டில் மழை பெஞ்சிச்சு.
ஏமாந்துட்டியா?
இன்றைக்கி மத்தியானம் புளிக்குழம்பு போட்டாங்க, சாப்பிட முடியல. வீட்டு வெளியே வந்தால் வடை சாப்பிட்டேன்.
அப்போ மத்தியானம் சுத்தமாக சாப்பிடு.
இன்றைக்கி பசங்களோட வெளியே போகலான்னு பார்த்தேன்.
நான் தான் வடை வாங்கி கொடுத்தேன், மனசாட்சி இல்லாமல் பேசுகிறேன்.
நான் பேசுகிறேன், நீ பேசு.
இரு, அவன்
அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் பேசக்கூடாது.
பேசுறா அவன் பேசுறா. சொல்றா, என்ன வடை சாப்பிட்ட?
உளுந்த வடை
அங்கே பாரு, எய்த்தாப்பில் இனோவா கார் நிற்கிது.
கார் நல்லா இருக்கா?
அது அடுத்த என் வீட்டுக்காரர்
அடுத்து சைக்கிளில் போகிறார் பாரு இங்கிட்டு.
யார் சைக்கிளில் போடுறா?
உங்க அப்பே
மாமே எஸ்கே அமரன் படம் எப்போ மாமே வருது?
என்னடா நான் கேட்குற கொஸ்டின் எனக்கே திருப்பி கேட்குறேன்.
எனக்கு புரியலைங்க, ஆக்சுவலா புரியாம தான் கேட்கிறேன் நான்.
சரி சரி இரு, ஃப்ளோவில் ஃப்ளோவில் போ, வா வா, இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. சரி, உன்னோட பேர்?
ஏ என்ன இது கொஸ்டினில் வருமா இல்லை எப்படி?
ஹரீஸ்வரன் வெட்ஸ் கோபி.
ஹரிஷ் ஹரிஷ்.
அவுட்டு. அதாவது நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் என்ன ஆன்சர் வேணால் பண்ணலாம். ஓகேவா? அந்த மாதிரி தான். சரி, ஃபஸ்ட்டு அண்ணன்ட்ட போயிடுவோம். ஆனால் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு எது?
நான் டெய்லி கிரிக்கெட் விளாடுவேன்.
எவ்வளோ பால்ஸ் வந்து எத்தனை ரன்ஸ் அடிப்பீங்க?
எனக்கு மோமோஸ் டெய்லி சாப்பிடுவேன்.
என்ன என்ன சாப்பிடுவீங்க?
நான் செருப்பு தான் எப்பவும் யூஸ் பண்ணுவேன்.
அப்படியா? சூப்பர்ண்ணே. எப்படிண்ணே, ரெண்டு செப்பலா ஒத்த செப்பலா?
ஷாம்பு போட்டு தான் டெய்லி குளிப்பேன்.
அப்படியா? நுர வருமா?
பாக்கெட்டில் சோப்பில் கை விட்டு தான் எப்போவுமே நான் பேசுவேன்.
சோப்பு கையில் கை உள்ளே விட்டுட்டு தான் இன் பண்ணி தான் பேசுவீங்க.
நான் ஷர்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்.
என்னது என்னது?
டிஷர்ட் யூஸ் பண்ண மாட்டேன்.
டிஷர்ட் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா டிஷர்ட் யூஸ் பண்ண மாட்டீங்க?
கிரிக்கெட்டை நான் பேட் வச்சு தான் விளாடுவேன்.
அப்போ பால் இல்லாமல் விளாண்டு பார்த்துருக்கீங்களா?
லைட் எரியுதாங்க.
லைட் எரியுதா? சுவிட்ச் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிருமா?
தெரியல.
தெரியல. அவுட்டு. Answer சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் சரி, உங்களுக்கு பிளாக் கலர் பிடிக்குமா?
உன் செயின் நல்லா இருக்கு.
Super bro, thanks bro. சரி, உங்களுக்கு வந்து பிடிச்ச இடம்னா எது சொல்லுவீங்க? madurai யில்.
உன் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா ப்ரோ? என்ன ப்ரோ விட்ட கையில் பிடிக்கிறீங்க போலே ப்ரோ. சரி ப்ரோ, உங்களுக்கு பிடிச்ச நேம் என்ன?
உங்க யூடியூப் சேனல் என்ன ப்ரோ?
எங்கள் யூடியூப் சேனல் வந்து TAG PANNU ப்ரோ. TAG PANNU நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்ததில்ல ப்ரோ.
அவுட் அவுட் இல்லை ப்ரோ, பாட்டு அவுட்டு அவுட் பண்ணிட்டோம். இங்கே வாங்க, நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடாது. நீங்கள் போயிடலாமா? உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு பேர்?
என் மகன் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான்.
எப்படி ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுவாரா?
நேற்று நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம்.
எப்படி சாமி கும்பிட்டீங்களா?
எங்கள் அம்மா ஒரே வீட்டில் சண்டை போட்டு தான் வந்தேன்.
சண்டை போட்டு வந்தீங்களா? இப்போ போய் சமாதானம் பண்ணிடலாமா?
என் ஒய்ஃபுக்கு பிடிச்ச கலர் வந்து ப்ளூ.
ப்ளூ. ப்ளூ. உங்களுக்கு ப்ளூ கலர் பிடிக்குமா?
எனக்கு வந்து ஆக்டர் விஜய்னா ரொம்ப இஷ்டம்.
ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஷோவில் அவரோட ஃபஸ்ட்டு ஷோ வந்து பார்த்துருக்கீங்களா? First day first show
எனக்கு வந்து நடிகர் மனோபாலா இறந்தது ரொம்ப கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு.
வருத்தமாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் அவரோட ஃபிலிம்ஸில் எதுவும் பார்த்தீங்களா?
நேற்று எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் சின்ன மோட்டிவ் ஆகி போச்சு.
மோட்டிவ் ஆகி போச்சு. தம்பி பேர் என்ன?
எங்கள் மேனேஜர் வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு ரெண்டு நாளாக வந்து கொஞ்சம் ஆஃபீஸில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, பேப்பர் போடலான்னு இருக்கேன்.
பேப்பர் போடலான்னு இருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ ஒரே பஞ்சாயத்தில் தான் போயிட்டு இருக்கு. கரெக்டானே?
நேற்று வீட்டில் சிக்கன் வச்சுருந்தாங்க.
சிக்கன் எப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சா?
நேற்று என் பையன் வந்து என்ன பண்ணிட்டான், சைக்கிள்லேருந்து ஓட்டும் போகும்போது கொஞ்சம் கீழே விழுந்துட்டான்.
கீழே விழுந்துட்டா அடிபட்டுருச்சா?
சேட்டை பண்ணி அடி வாங்கினான். நேற்று தான் நான் இங்கே வந்திருந்தோம். இந்த மூவி நல்லா இருந்துச்சு.
மூவி நல்லா இருந்துச்சு. என்ன மூவி பார்த்தீங்க நேற்று?
வீட்டில் சிலிண்டர் வேறு தீர்ந்துருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
தீர்ந்துருச்சு. புக் பண்ணிட்டீங்களா?
என் ஒய்ஃபு வச்ச சாம்பாரும் உலக கேவலமாக இருந்துச்சு.
என்ன உண்மை சொல்லிவிட்டீங்க.
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஓகேண்ணே, வின் பண்ணிட்டீங்க நீங்கள். அக்கா உங்கள் பேர்? இல்லை, இப்போ இப்போ நீங்கள் பேர் சொல்லலாம்.
நெசமான பேர்
ஸ்டார்ட்.
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. ஆக்சுவலாக இப்போ வந்து கேமுக்குள்ளே போயிடுவோம். ஆக்சுவலாக கேம் என்னென்னா, நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் Answer சொல்லக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம்.
ஆ சரி.
ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச பூ?
எனக்கு ஜிகர்தண்டா ரொம்ப பிடிக்கும்.
ஜிகர்தண்டா பிடிக்கும். எத்தனை தடவை சாப்பிட்ருக்கீங்க ஜிகர்தண்டா?
மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கேன் நிறையா தடவை.
சாமி பார்த்துருக்கீங்களா ஒரு தடவை?
தெப்பக்குளம் வந்துடா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தெப்பக்குளம் ரொம்ப பிடிக்கும்.
சுத்த
ராட்டினம் சுத்தம் பிடிக்குமா?
எங்கள் வீட்டுக்கார் ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க. ரைட்டு. இப்போ சேட்டை.
பிள்ளைங்க ஓவர் சேட்டை.
உங்கள் பையன் பேர் என்ன?
எனக்கு வந்து சாமி கும்பிட ரொம்ப பிடிக்கும்.
சாமி, எந்த சாமி ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும்.
மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு தோசைன்னா ரொம்ப பிடிக்கும்.
எத்தனை தோசை சாப்பிடுவீங்க?
எனக்கு வந்து மேக்கப் பண்ணால் ரொம்ப பிடிக்கும்.
மேக்கப் பண்ணுவீங்க. ஐலைனர்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, யூஸ் பண்ண மாட்டீங்களா?
சேரீ தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி தான். என்ன கலர்?
செப்பலும் பிடிக்கும் எனக்கு.
அதான் என்ன கலர்?
எனக்கு ஸ்பாஞ்ச் செப்பல் தான் வேணும்.
என்ன ஸ்பாஞ்ச்? அதாவது கலர் என்ன ஸ்பாஞ்ச் கலர் கேட்குறேன்.
நாய்னா வளர்க்க பிடிக்காது எனக்கு.
நாய் பிடிக்காது. எந்த நாயுமே பிடிக்காதா?
பூனையும் பிடிக்காது, எலியும் பிடிக்காது, எதுவும் பிடிக்காது.
எதுவுமே பிடிக்காது. பிடிக்காது பிடிக்காது அப்படின்றீங்க.
எனக்கு பானிபூரி ரொம்ப பிடிக்கும்.
பானிபூரி எத்தனை பானிபூரி சாப்பிடுவீங்க?
ஐஸ்கிரீமும் பிடிக்கும்.
ஐஸ்கிரீமில் என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்?
பாப்பா ஓவர் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா.
சூப்பர்க்கா, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. இவ்வளோ தூரம் போராடி ஜெயிச்சிட்டாங்க அக்கா. சரி, இப்போ நீங்கள் எனக்கு ஏதாவது டேர் கொடுக்கலாம்.
உங்களுக்கு நான் என்ன,
எதனால கொடுக்கலாம்?
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் வந்து ராஜேஷ். ம் ஆ போயிடலாம்.
கேம் குள்ள போமா?
இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்களா?
ஆமாம், கேட்கலாம்ல.
சரி ஓகே. ஆ கேளுங்க. ம் கேளுங்க, கேட்கலாம். அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து என் ஃப்ரெண்டு.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? உங்கள் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
கலர் வந்து மங்குது லைட்டு.
லவ் பண்ணுறீங்களா?
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
இந்த பையன் சூப்பராக இருக்கான்.
என்ன வேலைக்கு போகிறீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்லை.
சரி.
இப்போ இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கேமராமேன் பயங்கரமாக பண்ணுவேன்.
உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும்?
TAG பண்ண தான் எங்கள் சேனல் பேர்.
எந்த ஹீரோ பிடிக்கும்?
மண் வாசனை ரொம்ப பிடிக்கும்.
சாப்பாடு என்ன பிடிக்கும்?
தண்ணி வத்திரும்.
வேற ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிடுவீங்களா?
பச்சை கலர்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன பச்சை?
அதாவது என்ன சொல்கிறது, என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவேன்.
உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிக்கும்?
பொண்ணுங்களை சைட் அடிக்க. அதாவது எனக்கு பிடிச்ச பொண்ணுன்னா அப்படி யாரும் இல்லை, இருந்தா சொல்றேன்.
இந்த பையனை பிடிச்சிருக்கா?
அதாவது நேற்று வந்து பகலாக இருந்துச்சு, இன்னைக்கு நைட்டாக இருக்கு.
அப்போ நைட்டாக இருந்தா
ரொம்ப லென்த்தாக போகுதுக்கா. இது உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங் மட்டும் பாருங்க.
எனக்கு வந்து மன்மதன் படத்துலேருந்து பிடிக்கும்.
சரி, ஆ சூப்பர் சாங்.
என்ன மைதிலி என்னை நீ காதலிய தன தன நானே நானே போதும்.
இப்போ என்னன்னா நீங்கள் ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டீங்க.
சரி,
இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு லவ் சாங்கை வந்து ரேப் சாங்காக பாடணும். எந்த என்ன லவ் சாங் பிடிக்கும் உனக்கு?
என்ன சாங்கே கேட்க மாட்டேன்.
நான் பாட்டு பெருசாக கேட்க மாட்டேன், சாமி பாட்டு தான் பெருசாக கேட்பேன்.
என்ன சாமி பாட்டு?
சேவர் கொடி பறக்குது.
அவ்வளோதான்.
எனக்கு தெரியும்டா நீ எதை
சரி சரி, அந்த பாட்டை ரேப் சாங்காக பாடு.
சேவர் கொடி பறக்குதுடா.
அது
பாட்டை தான் ட்ரை பண்ணு. போறோம்.
சேவர் கொடி பறக்குதடா போதுமா?
அடுத்து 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 அடுத்த லைன்.
அதுக்கப்புறம் தெரியாதுங்க பாட்டு.
நான் வேணா இது மீசியம் முறுக்கு படத்துல ஒரு ரேப் இருக்கும், அதை வேணா பாட்டா?
சரி பாடு.
ஆ இவன் பாரு. ஏ பெர்ஃபார்மர், ஏ பெர்ஃபார்மர். இருக்கிற இணைந்திர இருபது விரலின் ஒரு விரலின் மடல் எழுதி அனுப்பி வைத்தேன் காதலி உன்முக மனத்துக்குள் புதித்தேன் பாரடி இருந்து என்னை விட்டு நீ பிரிந்து சென்று விட்டு என் மனதை கொண்டு விட்டு வாழ்வே ரெண்டு பட்டு போனது போகட்டும் காயங்கள் ஆட்டும் கவிதைகள் வழியா நிம்மதி தேடட்டும் காதல் மாயே தெளியா போதே தெளிந்த பின்னால் நீ ஒரு மேதை மாறும் பாதை யாரவன் ராதை ராமன் தேடிய சீதை ராமன் சீதை கண்ணன் ராதை இதே போல் எனக்கு ஒரு தேவதை தேவை ஆணின் மனமது வீர காதலும் பெண்கள் வீதம் காதல் பார்வை.
மூச்சு வாங்கு லாஸ்ட்ல.
இல்ல, இல்ல, இல்ல. இது நான் காலேஜ் காலத்தை மனப்பாடம் பண்ணி வச்சது, அதை வச்சுதான் பல வருஷங்களா ஓட்டிக்கிட்டு.
இல்லை ப்ரோ, அது லேடிஸ் வாய்ஸ்ல வர பாட்டு. நான் பாட
நீங்க ஃபீமேல், அதாவது மேல் வெர்ஷன்ல நீங்க பாடலாம், நோ ப்ராப்ளம்.
இல்லை ப்ரோ, வேணாம்.
ஒரு ரெண்டு லைன் ப்ரோ.
எனக்கு பாட நீ பாடு, கரெக்டாக இருக்கும்.
அதான் டேரு. சரி நீங்க வாங்க. அந்த நீங்க அந்த சாங் சொன்னீங்கல்ல, என்ன சாங்?
முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மனமாகும், மார்கழி மாத பனித்துளி அவளது விழியாகும். மர அவ்வளவுதான் ப்ரோ.
ரேப் தான் போடுங்க ப்ரோ, டக்குன்னு நடுவுல அண்ணே தென்னே பொன்மானே அப்படின்னு ஏதாவது போட்டீங்கன்னா
போதும் ப்ரோ, போதும்.
ஓகே, ரேப் பாடிட்டாரு. முழுமதி அவள் சாங் வந்து ரேப் போட்டாங்க. நீங்கள் இப்போ எனக்கு ஒரு டேர் கொடுக்கலாம். என்ன டேர்? அதாவது இப்போ நான் என்ன டேர் கொடுப்பேன் அப்படின்னா, ஒரு லவ் சாங், உங்களோட ஃபேவரட்டான லவ் சாங் வந்து ரேப் சாங்காக பாட சொல்லுவேன். ஸோ அதான் அது. அந்த மாதிரி நீங்கள் எனக்கு எதுனாலும் கொடுக்கலாம்.
இல்லை, உங்களோட எக்ஸ் பேர் வந்து நீங்கள் கொஞ்சம் அப்படியே சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என்னோட எக்ஸு பேரா? எனக்கு அப்படி ஒன்று நடக்கலை, நடந்திருந்தா கண்டிப்பாக சொல்லியிருப்பேன்.
பொய் சொல்லிட்டான்.
இங்கே வந்து
TAG பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
TAG பண்ணுங்க, சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முக்கியமாக இந்த மாதிரி அக்காவுக்கு இந்த வீடியோவை TAG பண்ணுங்க.
TAG பண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Thank you.
மாமாவுக்கு பாய் சொல்லுங்கள்.
Bye bye.